அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நம்பிக்கையாளர்கள் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டனர். அவர்கள் மிக்க உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். அவர்கள் வீணான காரியங்களிலிருந்து விலகியிருப்பார்கள். அவர்கள் ஜக்காத்து கொடுத்து வருவார்கள். அவர்கள் தங்கள் மர்மஸ்தானத்தை விபச்சாரத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வார்கள். எனினும் அவர்கள் தங்கள் மனைவிகளிடமோ அல்லது தங்கள் வலது கை சொந்தமாக்கிக் கொண்ட அடிமை பெண்களிடமோ சேர்வதில் நிச்சயமாக அவர்கள் குற்றவாளிகளாக மாட்டார்கள். ஆகவே இவ்விஷயத்தில் அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். இதற்கு புறம்பானதை எவரேனும் விரும்பினால் அவர்கள் வரம்பு மீறியவர்களாகி குற்றவாளிகளாகி விடுவார்கள். மேலும் அவர்கள் தங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருளையும் தங்கள் வாக்குறுதியையும் பேணி நடப்பார்கள். அவர்கள் தங்கள் தொழுகைகளையும் காலாகாலத்தில் தவறாது கடைபிடித்து தொழுது வருவார்கள். இவர்கள்தான் சொர்க்கத்திற்கு உண்மையான வாரிசுதாரர்கள். ஆகவே இவர்கள் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திற்கு வாரிசுகளாகி அதில் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். நிச்சயமாக ஆரம்பத்தில் முதல் மனிதனை களிமண்ணின் மூலச்சத்திலிருந்து படைத்தோம். பின்னர் அதை நாம் இந்திரியமாக்கி ஒரு பத்திரமான இடத்தில் வைத்தோம். பின்னர் அந்த இந்திரியத்தை கருவாக ஆக்கினோம். பின்னர் அக்கருவை சிறிய சதை துண்டாக ஆக்கினோம். பின்னர் அந்த சிறிய சதை துண்டில் எலும்புகளை உருவாக்கினோம். அடுத்து அவ்வெலும்புகளுக்கு மேல் சதையை அமைத்தோம். பின்னர் அதை வேறு ஒரு படைப்பாக முழு மனிதனாக உருவாக்கினோம். படைப்பவர்களிலெல்லாம் மிக்க அழகானவனான அந்த அல்லாஹ் மிக்க பாக்கியம் பொருந்தியவன். மனிதர்களே, இதற்கு பின்னர் நிச்சயமாக நீங்கள் இறப்பவர்களே. அதற்கு பின்னர் மறுமை நாளில் நிச்சயமாக நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். மனிதர்களே, இவ்வாறு நாம் உங்களை மட்டுமா படைத்திருக்கிறோம்? நிச்சயமாக உங்களுக்கு மேலுள்ள 7 வானங்களையும் நாமே படைத்தோம். அவை ஒவ்வொன்றிலும் எத்தனையோ படைப்புகள் இருக்கின்றன. இவற்றை படைத்து இருப்பதுடன் இப்படைப்புகளுக்கு வேண்டியவைகளை பற்றி நாம் பாராமுகமாகவும் இருக்கவில்லை. அவற்றுக்கு வேண்டியவை அனைத்தையும் முழுமையாக நாம் படைத்தும் இருக்கிறோம்.
மேகத்திலிருந்து நம் திட்டப்படியே மழையை பொழியச் செய்கிறோம். அதை பூமியில் தங்கும்படியும் செய்கிறோம். அதை பூமியில் இருந்து போக்கிவிடவும் நிச்சயமாக நாம் ஆற்றல் பெற்றுள்ளோம். அதை கொண்டு பேரீச்சை, திராட்சை ஆகிய தோப்புகளையும் உங்களுக்காக நாம் உற்பத்தி செய்கிறோம். அவற்றில் உங்களுக்கு வேண்டிய பல கனி வர்க்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் பலவற்றை நீங்கள் புசிக்கிறீர்கள். தூர்சினாய் மலையில் முளைக்கின்ற ஜெய்தூன் என்னும் ஒலிவ மரத்தையும் நாம் உற்பத்தி செய்கிறோம். அது எண்ணெயையும் புசிப்பவர்களுக்கு ஒரு சுவையையும் குழம்பையும் தருகிறது. நிச்சயமாக ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றில் உங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. அவற்றின் மடியில் இருந்து பாலை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். இன்னும் உங்களுக்கு அவற்றில் அநேக பயன்களும் இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றை நீங்கள் புசிக்கிறீர்கள். அவற்றின் மீதும் கப்பல்களின் மீதும் நீங்கள் சுமந்து செல்லப்படுகிறீர்கள். நிச்சயமாக நாம் நூஹ் நபியை நம் தூதராக அவருடைய மக்களிடம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, என் மக்களே, அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள். அவனைத் தவிர வேறு இறைவன் உங்களுக்கு இல்லவே இல்லை. அவனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாமா என்று கூறினார். அவரை நிராகரித்துவிட்ட அவருடைய மக்களில் உள்ள தலைவர்கள் தமது மக்களுக்கு நூஹு நபியை சுட்டி காண்பித்து, இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரை தவிர வேறில்லை. எனினும் அவர் உங்கள் மீது மேலான பதவியை வகிக்கவே நாடுகிறார். மெய்யாகவே அல்லாஹ் நம்மிடம் ஒரு தூதரை அனுப்ப நாடி இருந்தால் வானவர்களையே அனுப்பி வைத்திருப்பான். முன்னுள்ள எங்கள் மூதாதைகளிடம் இத்தகைய விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை என்றும் இவர் ஒரு பைத்தியக்காரராகவே தவிர வேறில்லை. ஆகவே இவர் விஷயத்தில் இவர் கூறுவது நிகழும் வரை சிறிது காலம் பொறுத்திருந்து பாருங்கள் என்றும் கூறினார்கள். அதற்கு நூஹு நபி, என் இறைவனே, இவர்கள் என்னை பொய்யாக்கி விட்டார்கள். ஆகவே நீ எனக்கு உதவி செய் என்று பிரார்த்தித்தார். அதற்கு நாம் அவரை நோக்கி, நீர் நாம் அறிவிக்கின்றபடி நம் கண்முன் ஒரு கப்பலை செய்வீராக. நம் உத்தரவு ஏற்பட்டு அடுப்பு பொங்க ஆரம்பித்தால் ஒவ்வொரு உயிர் பிராணிகளிலும் ஆண் பெண் இரண்டிரண்டு சேர்ந்த ஜோடியையும் உமது குடும்பத்தினரையும் நீர் அதில் ஏற்றிக் கொள்வீராக. ஆயினும் எவன் மீது நம் தண்டனை விதிக்கப்பட்டு விட்டதோ அவனைத் தவிர, ஏனென்றால் அநியாயம் செய்பவர் உங்கள் குடும்பத்தவராயினும் அவரை பற்றி நீர் என்னிடம் ஏதும் சிபாரிசாக பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் வெள்ளப் பிரளயத்தில் மூழ்கடிக்கப்பட்டு விடுவார்கள் என்று வஹி அறிவித்தோம்.
நீரும் உம்முடன் உள்ளவர்களும் கப்பலில் ஏறி அமர்ந்து கொண்டதன் பின்னர் அநியாயக்கார இந்த மக்களில் இருந்து எங்களை பாதுகாத்து கொண்ட அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறுவீராக. என் இறைவனே, நீ என்னை மிக்க பாக்கியம் உள்ளவனாக பாக்கியம் பெற்ற இடத்தில் உன் விருந்தாளியாக கப்பலில் இருந்து இறக்கி வைப்பாயாக. நீயோ விருந்தாளிகளை வரவேற்று உபசரிப்பதில் மிக்க மேலானவன் என்றும் பிரார்த்திப்பீராக என்றும் கூறினோம். நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நிச்சயமாக மனிதர்களின் நம்பிக்கையை நாம் சோதிப்பவர்களாக இருக்கிறோம். வெள்ள பிரளயத்தில் மூழ்கிவிட்ட இவர்களுக்கு பின்னர் நாம் ஆது என்னும் மற்றொரு வகுப்பினரை உற்பத்தி செய்தோம். அவர்களில் உள்ள ஹூது என்ற ஒருவரையே அவர்களுக்கு நம் தூதராக நாம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனைத் தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லவே இல்லை, அவனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாமா என்று கூறினார். ஹூது நபியுடைய மக்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையின் சுகபோகங்களை நாம் கொடுத்திருந்தும் அவர்களுடைய தலைவர்கள் அவற்றையும் அவரையும் நிராகரித்துவிட்டு மறுமையை சந்திப்பதையும் பொய்யாக்கி ஹூது நபியை சுட்டி காண்பித்து, இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரை தவிர வேறில்லை. நீங்கள் புசிப்பதையே அவரும் புசிக்கிறார், நீங்கள் குடிப்பதையே அவரும் குடிக்கிறார். ஆகவே உங்களைப் போன்ற இம்மனிதனை நீங்கள் பின்பற்றினால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டமே அடைந்து விடுவீர்கள். நீங்கள் இறந்து எலும்பாகவும் மண்ணாகவும் ஆனதன் பின்னர் நிச்சயமாக நீங்கள் உயிருடன் வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்று அவர் உங்களை பயமுறுத்துகிறாரா? அவர் உங்களை பயமுறுத்தும் விஷயம் வெகு தூரமோ தூரம், அது ஆகக்கூடியதன்று. நமக்கு இவ்வுலக வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை இல்லை. இதிலேயே நாம் வாழ்ந்திருந்து இதிலேயே இறந்து விடுவோம். இதற்கு பின்னர் உயிர் கொடுக்கப்பட்டு நாம் எழுப்பப்பட போவதில்லை. ஹூது நபி என்னும் இம்மனிதர் அல்லாஹ்வின் மீது பொய்யாக கற்பனை செய்து கூறுபவரே தவிர வேறில்லை. இவரை நாம் நம்பவே மாட்டோம் என்றார்கள். அதற்கவர், என் இறைவனே, இவர்கள் என்னை பொய்யாக்கி விட்டார்கள், நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதற்கு இறைவன், ஹூதே, சிறிது பொறுத்திரும், அதிசீக்கிரத்தில் இவர்கள் துக்கத்தில் ஆழ்ந்து விடுவார்கள் என்று கூறினான். ஆகவே இடி முழக்கம் போன்ற ஒரு சப்தம் மெய்யாகவே அவர்களை பிடித்து கொண்டது. நாம் அவர்களை அழித்து குப்பை கூலங்களைப் போல் ஆக்கிவிட்டோம். ஆகவே அநியாயக்கார மக்கள் மீது இறைவனின் சாபம் ஏற்பட்டு விட்டது. இவர்களுக்கு பின்னரும் மற்ற வகுப்பினர் பலரை நாம் உற்பத்தி செய்தோம்.
அவர்களில் எனக்கு மாறு செய்த ஒவ்வொரு வகுப்பாரும் அவர்கள் அழிந்து போக நாம் ஏற்படுத்திய அவர்களது தவணையை முந்தவும் இல்லை பிந்தவும் இல்லை, சரியாக அத்தவணையில் அழிந்து விட்டனர். பின்னரும் நம் தூதர்களை ஒருவர் பின் ஒருவராக நாம் அனுப்பிக் கொண்டே இருந்தோம். ஒரு வகுப்பாரிடம் அவர்களுடைய தூதர் வந்த போதெல்லாம் அவர்கள் அவரை பொய்யாக்கிக் கொண்டே இருந்தார்கள். ஆகவே நாமும் அவ்வகுப்பினர்களை ஒருவருக்கு பின் ஒருவராக அழித்து கொண்டே வந்து அவர்கள் அனைவரையும் பின்னுள்ளவர்கள் பேசக்கூடிய வெறும் சரித்திரமாக்கிவிட்டோம். ஆகவே நம்பிக்கை கொள்ளாத இத்தகைய மக்களுக்கு கேடுதான். பின்னர் மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நம் வசனங்களைக் கொண்டும் தெளிவான ஆதாரங்களைக் கொண்டும் நாம் அனுப்பினோம். ஃபிர்அவுனிடமும் அவனுடைய பிரதானிகளிடமும் அனுப்பி வைத்தோம். அவர்களோ கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் மக்களாக இருந்தார்கள். நம்மை போன்ற மனிதர்களான இந்த இருவரை நாம் நம்பிக்கை கொள்வோமா? அதுவும் அவர்களது சமூகத்தினரோ நமக்கு அடிமைகளாக இருக்கின்றனர். ஆகவே இவ்விருவரையும் பொய்யரென அவர்கள் கூறினார்கள். இதன் காரணமாக அவர்கள் அழிக்கப்பட்டு போயினர். அவர்கள் நேரான வழியில் செல்வதற்காக மூசாவுக்கு நாம் ஒரு வேதத்தை கொடுத்தோம். எனினும் அதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. மரியமுடைய மகனையும் அவருடைய தாயையும் நாம் ஓர் அத்தாட்சியாக்கி அவ்விருவரையும் மிக்க செழிப்பும் நீர் வளமும் பொருந்திய வசிப்பதற்கு மிகவும் தகுதியான உயரிய பூமியில் வசிக்கும்படி செய்தோம். நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரையும் நோக்கி, என் தூதர்களே, நீங்கள் பரிசுத்தமானவற்றையே புசியுங்கள், நற்காரியங்களையே செய்யுங்கள். நிச்சயமாக நான் நீங்கள் செய்பவற்றை நன்கறிவேன். நிச்சயமாக உங்கள் இந்த மார்க்கம் ஒரே ஒரு வழிதான், இதில் வேற்றுமை கிடையாது. நானே உங்கள் இறைவன், ஆகவே நீங்கள் என்னையே அஞ்சுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தோம். அவர்களும் தம் மக்களுக்கு இவ்வாறே கூறி வந்தனர். எனினும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்கள் வேதத்தை புரட்டி பலவாறாக பிரித்து கொண்டு அவர்களில் ஒவ்வொரு வகுப்பாரும் தங்களிடம் உள்ளவற்றைக் கொண்டு சந்தோஷம் அடைகின்றனர். ஆகவே நபியே, நீர் அவர்களை ஒரு காலம் வரை அவர்களுடைய மயக்கத்தில் ஆழ்ந்து கிடக்க விட்டுவிடுவீராக. நாம் அவர்களுக்கு ஆண் சந்ததிகளையும் பொருள்களையும் கொடுத்து வருவதை பற்றி அவர்கள் என்ன நினைத்து கொண்டனர்? இதனால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு நன்மை செய்வதில் தீவிரமாக இருக்கிறோம் என்று நினைக்கின்றனரா? அவ்வாறல்ல, அது எதற்காக என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. நிச்சயமாக எவர்கள் தங்கள் இறைவனுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களும், எவர்கள் தங்கள் இறைவனின் வசனங்களை மெய்யாகவே நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களும், எவர்கள் தங்கள் இறைவனுக்கு எவரையும் இணை ஆக்காமல் இருக்கின்றனரோ அவர்களும், எவர்கள் தங்களுக்கு சாத்தியமானவரை தானம் கொடுப்பதுடன் அவர்களுடைய உள்ளங்கள் நிச்சயமாக தங்கள் இறைவனிடம் செல்வோம் என்று பயந்து கொண்டிருக்கின்றனவோ அவர்களும் ஆகிய இவர்கள்தான் நன்மையான காரியங்களில் விரைந்து செல்கின்றவர்கள். மேலும் அவர்கள் அவற்றை செய்வதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்கின்றனர். எந்த ஓர் ஆத்மாவையும் அதன் சக்திக்கு அதிகமாக எதையும் செய்யும்படி நாம் நிர்பந்திப்பதில்லை. ஒவ்வொருவரின் உண்மையை உரைக்கும் தினசரி குறிப்பும் நம்மிடம் இருக்கிறது. அவர்களின் நன்மையை குறைத்தோ பாவத்தை அதிகப்படுத்தியோ அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். எனினும் நிராகரிக்கும் அவர்களுடைய உள்ளங்கள் இவ்வேதத்தை பற்றி சந்தேகித்து மடமையில் ஆழ்ந்து கிடக்கின்றன. இதையன்றி அவர்கள் செய்து கொண்டிருக்கும் வேறு பல தீய காரியங்களும் இருக்கின்றன. ஆகவே அவர்களின் தலைவர்களை வேதனையை கொண்டு நாம் பிடித்து கொண்டாலோ அவர்கள் அந்நேரத்தில் திடுக்கிட்டு தங்களை காப்பாற்றும்படி பயந்து சப்தமிடுகின்றனர். அச்சமயம் அவர்களை நோக்கி, இன்றைய தினம் நீங்கள் பயந்து சப்தமிடாதீர்கள், நிச்சயமாக நீங்கள் நம்மால் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். நிச்சயமாக எனது வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்ட அச்சமயம் அவற்றை புறக்கணித்து நீங்கள் பின்வாங்கினீர்கள். நீங்கள் கர்வம் கொண்டு உங்கள் ராக்கதைகளிலும் இதை பற்றி பரிகாசம் செய்து பிதற்றிக் கொண்டிருந்தீர்கள் என்று கூறப்படும். நம் வாக்கியத்தை அவர்கள் கவனிக்கவில்லையா? அல்லது அவர்களுடைய முந்திய மூதாதைகளுக்கு வராதது ஏதும் இவர்களுக்கு வந்துவிட்டதா? அல்லது தங்களிடம் வந்த தூதரை தாங்கள் அறியவில்லை என்பதாக கூறி அவர்கள் நிராகரிக்கின்றனரா? அல்லது அவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என இவர்கள் கூறுகின்றனரா? இவை ஒன்றுமில்லை. நம் தூதர் அவர்களுக்கு சத்தியத்தை கொண்டு வந்தார். எனினும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்த சத்தியத்தையே வெறுக்கின்றனர். சத்தியம் அவர்களுடைய தப்பான விருப்பத்தை பின்பற்றுவதென்றால் நிச்சயமாக வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவையும் அழிந்துவிடும். எனினும் அவர்களுக்கு நல்ல உபதேசத்தையே அனுப்பினோம். அவர்களோ தங்களிடம் வந்த நல்லுபதேசத்தை புறக்கணித்து விட்டனர். அல்லது நீர் அவர்களிடம் ஒரு கூலியை கேட்கிறீரா? அதுவும் இல்லை. ஏனென்றால் உமது இறைவன் உமக்கு தரும் கூலியே மிக்க மேலானதாகும். அவனோ கொடையாளிகளிலெல்லாம் மிக்க மேலானவனாவான். நபியே, நிச்சயமாக நீர் அவர்களை நேரான வழிக்கே அழைக்கிறீர். எவர்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளவில்லையோ நிச்சயமாக அவர்கள் நேரான வழியை புறக்கணித்தவர்களாகவே இருக்கின்றனர்.
நாம் அவர்கள் மீது கருணை காண்பித்து அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தை நீக்கிய போதிலும் அவர்கள் தங்கள் வழிகேட்டிலேயே மூழ்கி தட்டழிகின்றனர். நிச்சயமாக நாம் அவர்களை வேதனையை கொண்டு பிடித்து கொண்டோம். ஆனால் அவர்கள் தங்கள் இறைவனிடம் திரும்பவும் இல்லை, அவனிடம் பணிந்து பிரார்த்தனை செய்யவும் இல்லை. அவர்கள் மீது கடினமான வேதனையின் ஒரு வாயிலை திறந்து விட்டாலோ அவர்கள் திடுக்கிட்டு தங்கள் நம்பிக்கையை முற்றிலும் இழந்து விடுகின்றனர். அவன்தான் உங்களுக்கு செவி, பார்வை, உள்ளம் ஆகியவற்றை கொடுத்தவன். இவ்வாறிருந்தும் அவனுக்கு நீங்கள் வெகு சொற்பமாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். அவன்தான் உங்களை பூமியில் பல பாகங்களிலும் பரந்து வசிக்க வைத்து பெருகச் செய்கிறான். மரணித்த பின்னரும் அவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அவனே உயிர் கொடுக்கிறான், மரணிக்கவும் செய்விக்கிறான். இரவு பகல் மாறி மாறி வருவதும் அவனுடைய கட்டளையினாலேயே. இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? என்னே, இவர்களுக்கு முன்னிருந்தவர்கள் கூறியவாறே இவர்களும் கூறுகின்றனர். அதாவது, நாம் மரணித்து எலும்பாகவும் உக்கி மண்ணாகவும் போனதன் பின்னர் மெய்யாகவே நாம் எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் கூறியவாறே இவர்களும் கூறுகின்றனர். நிச்சயமாக நாமும் நம் மூதாதைகளும் இவ்வாறே பயமுறுத்தப்பட்டோம். இது முன்னுள்ளவர்களின் கட்டுக்கதைகளை தவிர வேறில்லை என்றும் கூறுகின்றனர். ஆகவே நபியே, நீர் அவர்களை நோக்கி, பூமியும் அதில் உள்ளவையும் யாருக்குரியன, நீங்கள் அறிந்திருந்தால் கூறுங்கள் என கேட்பீராக. அதற்கவர்கள் அல்லாஹுக்குரியனவே என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் இதை கொண்டு நீங்கள் நல்லுணர்ச்சி பெறமாட்டீர்களா என்று கேட்பீராக. ஏழு வானங்களுக்கும் மகத்தான அர்ஷுக்கும் சொந்தக்காரன் யார் என்று கேட்பீராக. அதற்கு அவர்கள் அனைத்தும் அல்லாஹுக்குரியனவே என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்கள் அவனுக்கு பயப்பட வேண்டாமா என்று கேட்பீராக. எல்லா பொருள்களின் அதிகாரம் யார் கையில் இருக்கிறது? யார் அனைவரையும் பாதுகாக்கிறான்? அவனை ஒருவரும் பாதுகாப்பதில்லை. நீங்கள் அறிந்திருந்தால் அவன் யார் என கூறுங்கள் என கேட்பீராக. அதற்கவர்கள் எல்லா அதிகாரங்களும் அல்லாஹுக்குரியனதான் என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்கள் எவ்வாறு உங்கள் அறிவை இழந்து விட்டீர்கள் என்று கேட்பீராக. நாம் அவர்களுக்கு சத்தியத்தையே கொடுத்திருந்தோம். இதை மறுத்து கூறும் அவர்கள் நிச்சயமாக பொய்யர்களே.
அல்லாஹ் சந்ததி எடுத்துக் கொள்ளவில்லை, அவனுடன் வணக்கத்திற்குரிய வேறு இறைவனும் இல்லை. அவ்வாறாயின் ஒவ்வொரு இறைவனும் தான் படைத்தவற்றை தன்னுடன் சேர்த்து கொண்டு ஒருவர் மற்றவர் மீது போர் புரிய ஆரம்பித்து விடுவர். நிராகரிக்கும் இவர்கள் வர்ணிக்கும் இத்தகைய வர்ணிப்புகளை விட்டும் அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன் மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்தவன். இவர்கள் இணை வைப்பவற்றை விட அல்லாஹ் மிக்க மேலானவன். என் இறைவனே, நீ எவர்களுக்கு வாக்களிக்கும் வேதனையை அளித்து நீ எனக்கு காண்பிப்பதாயின், என் இறைவனே, அச்சமயம் இந்த அநியாயக்கார மக்களுடன் என்னை நீ சேர்த்து விடாதே என்று நபியே பிரார்த்திப்பீராக. ஏனென்றால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு வாக்களித்திருக்கும் வேதனையை உமக்கு காண்பிக்கவும் ஆற்றலுடையவர்கள் ஆவோம். நபியே, தீமையை மிக அழகியதைக் கொண்டே நீர் தடுத்துக் கொள்வீராக. அவர்கள் உம்மை பற்றி கூறுவதை நாம் நன்கறிவோம். என் இறைவனே, பாவமான காரியங்களை செய்யும்படி தூண்டும் ஷைத்தான்களுடைய தூண்டுதல்களில் இருந்து என்னை காப்பாற்றும்படி நான் உன்னிடம் கோருகிறேன். என் இறைவனே, ஷைத்தான்கள் என்னிடம் வராமல் இருக்கவும் நான் உன்னிடம் கோருகிறேன் என்று நபியே பிரார்த்தித்துக் கொண்டிருப்பீராக. நிராகரித்துக் கொண்டிருக்கும் அவர்களில் எவனுக்கு மரணம் வந்தாலோ அவன் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, என்னை உலகத்திற்கு திரும்ப அனுப்பிவிடு. நான் விட்டு வந்த அந்த உலகத்தில் இனி நல்ல காரியங்களையே நான் செய்து கொண்டிருப்பேன் என்று கூறுவான். எனினும் அது ஆகக்கூடிய காரியமன்று. இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவன் கூறக்கூடியது வெறும் வார்த்தையை தவிர வேறில்லை. அவர்களுக்கு முன் ஓர் அரண் ஏற்பட்டுவிடும். உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாள் வரை அதில் தங்கிவிடுவார்கள். சூர் எக்காலம் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவர்களுக்கிடையில் பந்துத்துவம் இருக்காது. ஒருவரின் சுக துக்க செய்தியை மற்றொருவர் விசாரிக்கவும் மாட்டார். தத்தம் கவலையே பெரிதாக இருக்கும். ஆகவே எவர்களுடைய நன்மையின் எடைகள் கனக்கிறதோ அவர்கள்தான் வெற்றி அடைவார்கள். எவர்களுடைய நன்மையின் எடைகள் குறைகிறதோ அவர்கள் தமக்குத்தாமே நஷ்டத்தை உண்டு பண்ணிக்கொண்டு எந்நாளுமே நரகத்தில் தங்கிவிடுவார்கள். அவர்களுடைய முகங்களை நரகத்தின் நெருப்பு பொசுக்கும். அதில் அவர்களுடைய உதடுகள் எல்லாம் வெந்து சுருண்டு முகம் விகாரமாக இருக்கும்.
அவர்களை நோக்கி, உங்கள் மீது எனது வசனங்கள் ஓதிக் காண்பிக்கப்படவில்லையா? அவற்றை நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டே இருந்தீர்கள் என்று கூறப்படும். அதற்கவர்கள், எங்கள் இறைவனே, எங்கள் துரதிர்ஷ்டம் எங்களை மீறிவிட்டது, ஆதலால் நாங்கள் வழிகெட்ட மக்களாக இருந்தோம் என்று கூறுவார்கள். எங்கள் இறைவனே, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றிவிடு. மீண்டும் நாங்கள் பாவத்திற்கு திரும்பினால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகி விடுவோம் என்பார்கள். அதற்கு அவன் கூறுவான், அதிலேயே சிறுமைப்பட்டு கிடங்கள், நீங்கள் என்னுடன் பேசாதீர்கள். நிச்சயமாக நம் அடியார்களில் ஒரு வகுப்பார் இருந்தனர். அவர்கள் என்னை நோக்கி, எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னை நம்பிக்கை கொள்கிறோம், நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது அருள் புரிவாயாக. அருள் புரிபவர்களிலெல்லாம் நீ மிக்க மேலானவன் என்று பிரார்த்தித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நீங்களோ என் நினைவை முற்றிலும் மறந்துவிட்டு அவர்களை பரிகசித்து அவர்களை பற்றி சிரித்து கொண்டிருந்தீர்கள். உங்கள் பரிகாசத்தை அவர்கள் சகித்து கொண்டிருந்ததன் காரணமாக இன்றைய தினம் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு நற்கூலி கொடுத்தோம். மெய்யாகவே அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். நீங்கள் பூமியில் எத்தனை வருடங்கள் இருந்தீர்கள் என அவன் கேட்பான். அதற்கவர்கள், ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது பாகம் தங்கி இருந்திருப்போம். இதை பற்றி கணக்கு வைத்திருப்பவர்களை நீ கேட்பாயாக என கூறுவார்கள். அதற்கவன், ஒரு சொற்ப காலத்தை தவிர பூமியில் அதிக காலம் நீங்கள் தங்கவில்லை. இதை முன்னதாகவே நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா என்று கூறுவான். என்னே, நாம் உங்களை படைத்ததெல்லாம் வீணுக்காக என்றும் நீங்கள் நம்மிடம் கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தீர்களா என்று கேட்பான். ஆகவே மெய்யான அரசனாகிய அல்லாஹ் மிக்க உயர்ந்தவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் அறவே இல்லை. கண்ணியமிக்க அர்ஷுக்குச் சொந்தக்காரன் அவனே. நபியே, எவன் அல்லாஹுடன் வேறு ஓர் இறைவனை அழைக்கிறானோ அவனிடத்தில் அதற்குரிய ஓர் அத்தாட்சியும் இல்லை. அவனுடைய பாவக்கணக்கு அவனுடைய இறைவனிடத்தில்தான் தீர்க்கப்படும். நிச்சயமாக உண்மையை நிராகரிப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். நபியே கூறுவீராக, என் இறைவனே, நீ என்னை மன்னித்து கருணை செய்வாயாக. கருணை செய்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேலானவன்.